பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. இதன் பொருள், வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலன்களாகும். மற்றைய அணிகள் அணிகள் அல்ல.
अनुद्वेगकरं वाक्यं सत्यं प्रियहितं च यत् स्वाध्यायाभ्यसनं चैव वाङ्मयं तप उच्यते।
ஸ்ரீமத் பகவத்கீதையின் பதினேழாவது அத்தியாயத்தின் பதினைந்தாவது ஸ்லோகத்தின் பொருள், துன்புறுத்தாத வாய்மையும் இனிமையும் நலனும் கூடியதுமான வார்த்தை மற்றும் வேதம் ஓதல் இவை வாக்குமயமான தவம் என்று சொல்லப்படுகின்றன.
केयूराणि न भूषयन्ति पुरुषं हाराणचन्द्रोज्ज्वला न स्नानं न विलेपनं न कुसुमं नालङ्कृता मूर्धजाः। वाण्येका समलङ्करोति पुरुषं या संस्कृता धार्यते। क्षीयन्ते खलु भूषणानि सततं वाग्भूषणं भूषणम्।
பணிவு இருந்தால் அணிகலன் தேவையில்லை. நீதி சதகத்தின் பதினேழாவது ஸ்லோகம்.